எங்க இந்திய பெண்களோட குங்குமத்தை அழிச்சிங்க, உங்களுக்கு நாங்க எப்படி பதிலடி கொடுக்குறோம் பாருங்க. இப்படி தாங்க ஆப்ரேஷன் சிந்தூரை வச்சு நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று நைட்டு ஒரு 1:45 மணி அளவுல என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் மேல மிகப்பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. 1 இல்லை 2 இல்லை 9 பயங்கரவாத முகாம்கள் மேல பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இப்போ இந்த ஒரு தாக்குதல்ல எத்தனை பயங்கரவாதிகள் உயிரிழந்தாங்க அப்படின்னே வந்து தெரியல. ஆனால் கண்டிப்பாக நிறைய பயங்கரவாதிகள் வந்து உயிரிழந்திருப்பாங்க. இப்போ இதுக்கப்புறம் தான் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படின்ற விஷயம் வந்து தெரியும். இப்போ இந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு தான் நம்ம இந்தியா சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த பேரை எதுக்கு வச்சாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஏன்னா பகல்கம் தாக்குதலில் பயங்கரவாதிகள் வந்து நிறைய மனைவிகள் முன்னாடி அவங்களோட கணவன்களை வந்து அழிச்சாங்க. இதுலயும் ஒரு பொண்ணு போய் வந்து ஒரு பயங்கரவாதி கிட்ட என்னோட கணவனை கொன்னுட்டேல, என்னை மட்டும் ஏன் மிச்சம் வச்சிருக்கேன்னு கேட்டதுக்கு அந்த பயங்கரவாதி என்ன தெரியுமா சொன்னா, நீ போய் மோடிட்ட சொல்லு, நான் தான் உன்னை கொன்னேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு இந்த மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே சிந்தூர் ஆப்ரேஷனை வச்சு அந்த பயங்கரவாதிகளோட சோழியை முடிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. உண்மையிலே இந்தியா வேற லெவல் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் இந்தியா பலே ஆளுங்க. இன்னைக்கு இந்தியா வந்து போர் ஒத்திகையை நடத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு தாக்குதலை வந்து இந்தியா பண்ணாலும் இந்த போர் ஒத்திகைக்கு அப்புறம் தான் வந்து பண்ணுவாங்க, இந்த போர் ஒத்திகை தான் இன்னைக்கு மெயினாக நடக்கும்னு சொல்லி காலையில் எந்திரிச்சு அறக்க பறக்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா, ஆனால் நைட்டே பாகிஸ்தான் மேலே இவ்வளோ பெரிய தாக்குதலை இந்தியா வந்து நடத்திருக்காங்க. உண்மையிலே இந்தியா பாகிஸ்தானை ஏமாற்றி போட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா பாகிஸ்தான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்தியா மாக் ட்ரில்ல நடத்துவாங்க நடத்துவாங்கன்னு சொல்லி அதை உன்னிப்பாக பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம இந்தியா லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போ அப்படின்ற மாதிரி பாகிஸ்தானை ஏமாற்றி ஒரு பெரிய விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, எப்பயுமே பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க மேலே தாக்குதல் நடத்தணும்னு வச்சுக்கோங்களேன், சாமானியமாக ஒத்துக்கவே மாட்டாங்க. இல்லையே எங்களுக்கு அடி உழுகவே இல்லையே, இந்தியா பொய் சொல்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ தூரம் வந்து சமாளிப்பாங்க. அதுக்கப்புறம் உண்மை வெளியே வந்தவொடனே தான் வேற வழியே இல்லாமல் ஒத்துக்குவாங்க. ஆனால் இந்த தடவை பாகிஸ்தான் ஸ்டார்டிங்லேயே உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அடி பயங்கரமாக வந்து விழுந்திருக்கு போல. இந்த விஷயத்துல இந்தியா தாக்குதல் நடத்துனதை விட தாக்குதல் நடத்தினாங்க பார்த்தீங்களா, அந்த டைமிங் தாங்க உண்மையிலே சிறப்பு. ஏன்னா பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா தாக்குதல் நடத்துவாங்க நடத்துவாங்கன்னு சொல்லி அப்போ எல்லாருமே பதற்றத்தில் வந்து இருந்தோம். நம்ம பதற்றத்தில் இருக்கும்போது இந்தியா கூலாக இருந்துக்கிட்டு இப்போல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு கேஷுவலாக வந்திருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே சரி இந்தியா பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தாது அப்படின்னு நம்ம கேஷுவலாக நம்மளோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத விதமாக நைட்டு போய் பாகிஸ்தான் மேலே பெரிய தாக்குதலை நடத்திட்டு வந்துட்டாங்க. சும்மாவே பாகிஸ்தான் கதறு கதறுன்னு கதறுவாங்க. இனிமேல் என்னெல்லாம் கதற போகிறாங்களோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோலாம் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.